வணக்கம் மாணவர்களே, Easy Science சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் இப்போது யாழ்ப்பாணத்தின் பெருமை பேசுகின்ற பனை மரங்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். பனை மரமானது அதிகளவு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தாவரமாகும். இதன் சகல பகுதிகளுமே மனித தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. நாம் இப்போது விஞ்ஞான ரீதியாக பனை மரங்களை அவதானிக்கப் போகின்றோம். பனை மரமானது ஒரு ஈரில்ல தாவரமாகும். அதாவது ஆண் பூக்கள் ஒரு தாவரத்திலும் பெண் பூக்கள் ஒரு தாவரத்திலும் காணப்படுகின்றன. ஆண் பூக்களை கொண்டுள்ள தாவரங்கள் ஆண் தாவரங்கள் எனவும், பெண் பூக்களை கொண்டுள்ள தாவரங்கள் பெண் தாவரங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆண் பூக்கள் பாளைகளிலே தோற்றம் பெறுகின்றன. பெண் பூக்கள் விருத்தி அடையும் போது அவை பனம் பழங்களாக மாறுகின்றன. இப்போது நாம் அவதானிப்பது பனம்பழங்களை கொண்ட ஒரு பெண் தாவரமாகும். இப்போது ஆண் பூக்கள் உதிர்வடைந்த நிலையில் உள்ள காய்ந்த பாளைகளை நாம் அவதானிக்கின்றோம். இனப்பெருக்க காலம் நிறைவுற்றதும் பூக்கள் உதிர்வடைவதுடன் அவை காய்ந்து பாளைகளாக மாறுகின்றன. பனைமரங்கள் காற்றினால் மகரந்த சேர்க்கை அடையும் இயல்பை கொண்டுள்ளன. எனவே தொலைவில் ஆண் தாவரங்கள் உள்ள போதும் குறித்த காலப்பகுதியிலே பெண் தாவரங்கள் சேர்க்கை அடைகின்றன. இது பூக்கள் உதிர்க்கப்பட்ட அதிகளவு பாளைகளை கொண்ட ஒரு ஆண் தாவரமாகும். பாளைகள் எமக்கு தென்படுகின்றன. நன்றி மாணவர்களே, தொடர்ந்தும் எமது சேனலில் இணைந்திருங்கள்.